இரண்டாம் மொழி சிங்களம் தரம் ஆறு அலகு ஏழு. வெசக் එන්නේ. மழையொன்று வருகிறது. අම්මේ අන්න අන්න අහස කළු වෙලා. அம்மா அதோ அதோ வானம் கறுத்து விட்டது. හුළං කමනවා. காற்று வீசுகிறது. විදුලි කොටනවා. மின்னல் மின்னுகிறது. සද්දේ අහනවා. சத்தம் கேட்கிறது. මහ වැස්සක් එනවා. பெரிய மழையொன்று வருகிறது. තාත්තයි මල්ලියි පාරට ගියා. அப்பாவும் தம்பியும் வீதிக்கு போய்விட்டார்கள். බලන්න දුව பாருங்கள் மகள். මල්ලි මල්ලි தம்பி தம்பி. ලොකු පුතා කුඩේ ගන්න. பெரிய மகன் குடையை எடுங்கள். ඉක්මනට දුවන්න. விரைவாக ஓடுங்கள். මල්ලි තාත්තයි පාරේ. தம்பியும் அப்பாவும் வீதியில். හොඳයි අම්මේ මම යන්නම්. நல்லது அம்மா, நான் போகிறேன். දුව ඉක්මනට එන්න. மகள் விரைவாக வாருங்கள். වැලේ රෙදි ටික ගන්න. கொடியில் ஆடைகளை கொஞ்சம் எடுங்கள். මම තර ටික ගෙට ගන්නම්. நான் விறகை கொஞ்சம் வீட்டுக்குள் எடுக்கிறேன். වචන මාලාව. අහස வானம். කළු වෙලා கரு நிறமாகிவிட்டது. වැස්සක් மழையொன்று. පාරට பாதைக்கு. දුව மகள். දුවන්න ஓடுங்கள். තාත්තයි அப்பாவும். කුඩේ குடை. එනවා வருகிறார். ඇහෙනවා கேட்கிறது.